வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் உடல் வளம் பெற நெஞ்சுக்கு பலன் தரக்கூடிய ஒரு உளுந்து உருண்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உளுந்து உருண்டை பண்ணுறதுக்கு நம்ம வந்து கருப்பு உளுந்தை எடுத்து தான் இந்த உளுந்து உருண்டை பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதை வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபி சிம்பிளான ஒரு ரெசிபி, நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ வாங்க இந்த உளுந்து உருண்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருப்பு உளுந்து உருண்டை பண்ணுறதுக்காக நான் ஒரு பவுல் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தில் வந்து தூசு கல் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உளுந்து உருண்டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த கருப்பு உளுந்தை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போது இந்த உளுந்தில் வந்துட்டு எனக்கு கல் எதுவுமே இல்லை, அதனால நான் வந்து சும்மா வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ கல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தண்ணி கொஞ்சம் உளுந்துக்கு மேலே ஊற்றிட்டு இந்த கைகளாலேயே வந்து இந்த மாதிரி அரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா கல்லெல்லாம் கீழே தங்கிரும், நமக்கு உளுந்து மட்டும் மேலாப்பில் கிடைக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ண இந்த உளுந்தை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வாஷ் பண்ண உளுந்து எல்லாமே கொட்டிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு தண்ணி உளுந்தில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதனால அந்த தண்ணி வந்து நல்லா ஃபில்டர் ஆகணும் இல்லைங்களா, அதனால ஜல்லடையில் கொட்டி இந்த மாதிரி கைகளால் நல்லா பர பரப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகி வரும். நான் உளுந்து உருண்டை பண்ணுறதுக்காக கருப்பு உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்து எடுத்தாலும் இதே மாதிரியே நீங்கள் ப்ராசஸில் பண்ணி தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் உளுந்து உருண்டை செஞ்சால் மட்டும்தான் அதை வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த உளுந்து உருண்டையை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஏர் போக தண்ணி போகாத ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம ரெடி பண்ண அந்த உருண்டையை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் ஒரு காட்டன் டவல் விரித்து போட்டுக்கோங்க. அதில் நம்ம அலசுனா இந்த உளுந்தை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஃபேன் காற்றுல ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா காய வச்சுக்கலாம். பாருங்கள், கருப்பு உளுந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஃபேன் காற்றுலேயே ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம உளுந்து வந்து மெஷர் பண்ண அதே பவுலில் அரை அரை பவுல் அளவுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சிவப்பு அரிசி இருந்தாலும் சரி, இந்த கருப்பு கவுனி அரிசி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சாப்பாட்டு அரிசி தான் இருக்குது, அதனால இது வந்துட்டு ஒரு அரை பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே இதுலேயும் கால் பங்கு கால் பங்கு இல்லாட்டி அரை பங்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முழு நிலக்கடலை வறுத்த கடலை நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை மூணையுமே நல்லா வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். உளுந்தை வறுக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பு உளுந்தை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருப்பு உளுந்து வறுபடுறது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா, உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா ஒரு விதமான வாசம் வரும். அந்த வாசத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கருப்பு உளுந்தை நம்ம எப்படி வந்துட்டு வறுக்கணும் அப்படின்னா, அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் மூணு நிமிஷமும் லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷமும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது கருப்பு உளுந்து வறுபட்டுரும். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து தான் வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்து. இப்போது இந்த கருப்பு உளுந்து வறுபடுறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட கலர் மாறி வரும் பொழுது இது வறுபடுறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம்.
உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. ஏன்னா நல்லா உளுந்து வந்துட்டு வறுபடும் போது நல்ல ஒரு வாசம் வந்துச்சு. ஸோ எனக்கு இப்போ உளுந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டிங்கன்னா அரிசி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அப்புறம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அரிசியை வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. அரிசியும் நல்லா கலர் மாய் கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதையும் ஆறுனதுக்கப்புறம் உளுந்து கூட சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். நம்ம வறுத்த அரிசியை இந்த உளுந்து கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம இது கூட நான் வந்து வறுத்த நிலக்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கல. நீங்கள் வறுக்காத நிலக்கடலை இருந்துச்சு அப்படின்னா அதை வறுத்துட்டு இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரிசியும் உளுந்தும் நல்லாவே சூப்பராக ஆறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
பாருங்க, நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து சலிச்சுக்கலாம். நம்ம அரைச்ச இந்த பவுடரை சலிக்கும் போது இந்த உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதே இதை சலிக்காமல் அப்படியே வச்சு கூட நீங்கள் அந்த உருண்டை உளுந்து உருண்டை ரெடி பண்ணலாம். கொஞ்சம் சலிச்சு பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அவ்வளோதான்.
நம்ம சலிச்சதில் மீதி இவ்வளோ கப்பி வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ இதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வறுத்து எடுத்து வச்சிருந்தா நிலக்கடலை சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
பாருங்கள், இந்த நிலக்கடலையும் நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரம் இருக்கட்டும். ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்து இந்த தேங்காய் வறுத்துக்கலாம். இந்த தேங்காவை பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப நாள் இந்த உளுந்து உருண்டையை வச்சு சாப்பிடணும் அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா எண்ணெயில் வறுபடணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரும். எப்போவுமே நம்ம ரெடி பண்ணுற எந்த டிஷ்ஷாக இருக்கட்டும் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு மேலே எந்த டிஷ்ஷையும் வச்சுக்காதீங்க. ஸோ பத்து நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுக்கணும். பாருங்கள், தேங்காய் வந்து எந்த அளவு நல்லா பொன்னிறமாக வறுத்துருக்கேன் அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த உளுந்து அரிசியும் அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி நிற்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா உடைச்ச வெல்லம் இருக்காங்க வெல்லம் இருக்குல்ல, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெல்லத்தில் ஏதாவது தூசு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை லைட்டாக நீங்கள் பாக்கு மாதிரி ரெடி பண்ணி கூட வெல்லத்தை வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை. நான் வந்து சுகர் வந்து மீடியமாக சேர்ப்பேன், அதனால ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்றரை கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஏலக்காய் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சுகர் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்திங்க அப்படின்னா நீங்கள் போட்ட சுகரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. நான் வந்து சேர்த்துக்கலை. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ண இந்த உளுந்து அரிசியை வந்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம பவுட்ரு பண்ண நிலக்கடலை இந்த மிக்ஸி ஜாரில் இருக்குது. இப்போ அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த அரிசி பாருங்கள், எல்லாத்தையுமே சூப்பராகவே அரைச்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து நெய் தேங்காய் எண்ணெயில் வறுத்து போட்ட அந்த தேங்காய் கூட நல்லா நல்லா அரைச்சிருச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்க்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம், அது உங்கள் ஆப்ஷனல் தான். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்ச இந்த சூட்டோடையே ஆயில் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா, நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்காக வரும். நான் வந்து ஒரு கால் கப் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த உளுந்து உருண்டையில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா உளுந்தே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நெஞ்சுக்கு பலனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கும் வரணும். உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். எனக்கு ஆயில் கொஞ்சம் பத்தாமல் இருந்தது, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதில் ஏதாவது நட்ஸ் சேர்க்கணுன்னா கூட முந்திரி கூட இதில் வறுத்து, முந்திரி பாதாம் இருந்தால் கூட அதை நல்லா பொடியை நுணுக்கி அதையும் லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து இதில் சேர்த்து கூட நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே நல்லா திக்காக இந்த மாதிரி அமுத்தி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி இறுக்கம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இறுக்கமாக உருண்டை நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரியே எல்லா மாவுலேயும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் உரு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ சூப்பரான கருப்பு உளுந்து உருண்டை ரெடி. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறந்த ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. மறக்காமல் அதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த உளுந்து உருண்டையை வந்து நீங்கள் ஒரு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் படக்கூடாது. தண்ணி பட்டுச்சு அப்படின்னா இது வந்து கெட்டு போயிடும். தண்ணி படாமல் ஒரு ட்ரையாக இருக்க ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மறக்காமல் இந்த உளுந்து உருண்டையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.